Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை ராமநவமி நாளில் ஒரே ஒரு ரூபாயை வைத்து இந்த பூஜையை மட்டும் செய்து விடுங்கள். இந்த ஒரு ரூபாயை வைத்து நீங்கள் 1 கோடி வரை சம்பாதிக்கும் யோகத்தை பெறலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரமும் சுக்லபட்ச நவமி திதியும் கூடிய அந்த நாளில் மகாவிஷ்ணுவானவர் ராம அவதாரம் எடுத்ததால் அந்த நாளை நாம் ஸ்ரீ ராமநவமியாக கொண்டாடி வருகிறோம். விஷ்ணுவின் அவதாரங்களில் மிக முக்கியமான அவதாரமாக ராம அவதாரத்தை சொல்லலாம். இந்த ராம அவதாரத்தை பெருமாள் கோவில்களில் ராமநவமியாக மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். அப்படியான இந்த ராமநவமி நாளில் நாம் வீட்டில் செய்யப்படும் ஒரு சின்ன வழிபாட்டின் மூலம் நம்முடைய பண கஷ்டத்தை போக்கிக் கொள்ள முடியும் என சொல்லப்படுகிறது. அது என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமநவமி அன்று செய்யப்படும் இந்த பூஜையை மாலை வேளையில் செய்வது மிகவும் நல்லது. இந்த பூஜை செய்வதற்கு நெய்வேத்தியமாக நீர், மோர், பானகம் போன்றவற்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் ராமர் விக்கிரகம் அல்லது ராமர் படம் பதித்த டாலர் போன்றவை இருந்தால் கூட அதையும் இந்த பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை உங்களிடம் எதுவுமே இல்லை எனும் பட்சத்தில் 1 ரூபாய் நாணயத்தை ஸ்ரீராமராகவே மனதில் நினைத்து கொண்டு ஒரு தாம்பாள தட்டில் இந்த 1 ரூபாய் நாணயத்தையே வைத்து வணங்கலாம். விக்கிரகங்கள் இருப்பவர்கள் விக்கிரகங்களுடன் இந்த 1 ரூபாயை வைத்து வணங்கி கொள்ள வேண்டும். இந்த பூஜை செய்வதற்கு முன் பூஜை அறையில் முதலில் தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு ஸ்ரீராமருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இந்த 5 பொருட்களாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். விக்கிரகம் இல்லாத பட்சத்தில் இந்த 1 ரூபாய் நாணயத்திற்கு செய்து விடுங்கள். அபிஷேகம் செய்த பிறகு இந்த நாணயத்திற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்த பின்பு ஒரு வெற்றிலையின் மீது இந்த 1 ரூபாயை வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் தயார் செய்து வைத்த நெய்வேத்தியங்களை வைத்து தீபாராதனை காட்டி பூஜை செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் ஸ்ரீ ராம ஜெயம் எனும் ராமநாமத்தை 108 முறை ஜபிக்க வேண்டும். இந்த பூஜை செய்த அடுத்த நாள் நீங்கள் பூஜை அறையில் வைத்து வணங்கிய அந்த 1 ரூபாயை மட்டும் ஒரு துணியில் மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் அல்லது வியாபாரம் செய்யும் இடத்தில் பணம் புழங்கும் இடங்களில் இந்த நாணயத்தை வைத்து விட்டாலே போதும். இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கும் இடத்தில் நல்ல பணவரவும், வியாபார ஸ்தலமாக இருந்தால் அங்கு வியாபாரமும், நீங்கள் தொழில் புரிவதாக இருந்தால் உங்களுக்கு தொழில் பெருக்கமும், வீட்டில் வைத்தால் உங்களின் வருமானமும் அதிகரிக்கும். இந்த ராமநவமி நாளை தவறவிடாமல் இந்த எளிய பூஜையை செய்து உங்களின் பண தேவைகள் அனைத்தையும் தீர்க்க ராமரின் பரிபூரண அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.